பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 6. உங்கள் பேச்சு எப்போதும் இனிமையாகவும் சுவையுடையதாகவும் இருப்பதாக. ஒவ்வொருவருக்கும் தகுந்த மறுமொழி அளிக்க நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, புதிய புதிய நாட்களையும் புதிய புதிய அனுபவங்களையும் கொடுத்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து விண்ணகத்தில் இருந்து எங்களை உற்று கவனித்து எங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரே உம்மை துதிக்கின்றோம். பரிசுத்த தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். அப்ரஹாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். யாக்கோப்பின் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறவரே உமக்கு நன்றி. இம்மானுவேலின் தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இறை வாக்கினர்கள் வழியாக உமது வார்த்தைகளை நீர் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தேவையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் சந்தித்து அவர்களுடைய தேவையை நீர் ஒவ்வொரு நாளும் பூர்த்தி செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு எங்களுக்கு சந்தோஷம் தகப்பனே. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளும் மகிழ்ச்சியாய் இருப்பதை கண்டு நீர் பூரிப்படைகின்றீரே. அதே போல் தகப்பனே, நாங்களும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி கொண்டு பூரிப்பு அடையக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை நாங்கள் இந்த உலகத்திலே எங்களுடைய சொற்களினால் பாவம் செய்திருக்கின்றோம், கெட்ட வார்த்தை பேசியிருக்கின்றோம், மற்றவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கின்றோம், மற்றவர்களுக்கு எதிராக பேசியிருக்கின்றோம், தீமைகளை நாங்கள் உதிர்த்திருக்கின்றோம், எங்களுடைய தீமைகளையும் பாவங்களையும் மற்றவர்கள் மீது சுமத்தி இருக்கின்றோம், மற்றவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடி இருக்கின்றோம், மற்றவர்களுடைய குடும்பங்கள் பிரிவினைக்கு காரணமாய் இருந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவை அனைத்துமே உம்மால் பொறுத்து கொள்ள முடியாத பாவமாய் இருக்கின்றது. ஆனாலும் தகப்பனே, உமது இரக்கத்தினால் எங்களை தாங்கிக் கொள்வீராக, உமது இரக்கத்தினால் எங்களை திடப்படுத்திடுவீராக, உமது இரக்கத்தினால் எங்களுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக. இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருமுகத்தை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்கள் மீது மனம் இறங்கக்கூடிய நேரத்திலே உண்மையிலும் உண்மையுமாக எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு என் ஆண்டவருடைய பெயரை மகிமைப்படுத்தி வாழக்கூடிய பிள்ளைகளாய் நாங்களும் உருமாறிட வேண்டிரும் தகப்பனே. தந்தையே, உமது சீடர்களை அழைத்து கொண்டு தாபோர் மலையில் நீர் உருமாறியதை போல் எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் பாவத்தில் விழ நாங்கள் காரணமாய் இருந்திருக்கின்றோமோ அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. எங்களால் பாவத்தில் விழுந்தவர்களுக்காகவும் ஜெபிக்கின்றோம். அவர்களுடைய பாவங்களும் குற்ற பலிகளும் மன்னிக்கப்பட வேண்டுமாயும் உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்பட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் தகப்பனே. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் தகுந்த மறுமொழி அளிக்க உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய நாவை கட்டுப்படுத்தி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் உம்மோடு இணைந்திருக்கும் பொழுது உமது வார்த்தைகளை தியானிக்கக்கூடிய வேளையிலே, உமது வார்த்தைகளை கேட்கக்கூடிய வேளையிலே நாங்கள் பரிசுத்தம் அடைகின்றோம். உமது வார்த்தைகளினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்திடுவீராக தகப்பனே. நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும் பொழுது நாங்கள் இந்த உலகத்திலே சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க முடியும். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை மாறினால் எங்களுடைய வாழ்க்கையும் மாறிவிடும். எங்களுடைய வார்த்தையினால் மட்டுமே எங்களுக்கு அநேக தீமைகள் வருகின்றன. வார்த்தையினால் அநேக பேரை நாங்கள் அழித்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. எபேசியர் 4வது அதிகாரம் 29வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கெட்ட வார்த்தை எது உங்கள் வாயினின்று வரக்கூடாது, கேட்போர் பயன் அடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கு ஏற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு தரக்கூடிய அந்த அருள் வார்த்தைகளையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு அந்த அருள் வார்த்தைகள் அருள் வளர்ச்சிக்கு தேவையாக இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் எங்களை தேடி வருகிறார்களோ, யார் யாரெல்லாம் அது வார்த்தைகளை கேட்கும்படியாக எனக்காக ஜெபிப்பீர்களா என்று கேட்கக்கூடிய வேளையிலே அவர்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஏனென்றால் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு ஆதரவு தேவைப்படுகின்றது. எனவே இந்த நாளிலே அந்த ஆதரவை நீர் எங்கள் வழியாக நிறைவு செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதை, எனது பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் உமது பெயரினால் கேட்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறவும், என் ஆண்டவருடைய நாமத்தை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து என் ஆண்டவருடைய பெயரை போற்றி புகழ்ந்து என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே, யார் யாரெல்லாம் கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய குடும்பத்தை ஒப்பு கொடுக்கின்றேன். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபரையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்கள் வேலை செய்கின்ற இடத்தை ஒப்பு கொடுக்கின்றேன். பிள்ளைகள் படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பிள்ளைகள் கடந்து செல்லக்கூடிய பாதைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே, பிள்ளைகள் பாதுகாப்போடு வாழவும் பாதுகாப்போடு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்துவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹலாபா ஷராபா துராலாமா. இயேசுவே, இந்த நேரத்திலே இந்த ஜெபத்தை கேட்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோருமே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். எந்தெந்த குடும்பங்கள் எல்லாம் விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள் ஆக. ஆண்டவரே, கூலி தொழிலாளர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அணு தினமும் வேலைக்கு செய்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஹோட்டல் வைத்து நடத்துகிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். சிறிய சிறிய ஆண்டவரே தொழில் புரிவோரை ஒப்பு கொடுக்கின்றேன். சிறிய சிறிய கடைகளை நடத்துபவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், அந்த ஆசீர்வாதத்தினால் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருப்பேன் என்கின்ற விசுவாசத்தோடு அவர்கள் செய்யக்கூடிய தொழிலையும் வேலையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். குறிப்பாக விவசாயிகளுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் நாட்டிலே தேசத்திலே போதுமான அளவு மழை இருப்பது இல்லை, மழை இல்லை என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த நாளிலே எலியா ஜெபித்த பொழுது ஒரு கையளவு மேகத்தை கொண்டு அந்த தேசம் முழுவதும் மழையை பொழிந்தீரேயப்பா. அதே அற்புதங்களையும் அடையாளங்களையும் எங்களுடைய நாட்டிலே பொழிந்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும் ஆசீர்வதியும். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். மன வளர்ச்சி குன்றி போய் மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மனம் உடைந்து போய் ஆண்டவரே சைக்காட்ரிஸ்டை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்கு ஆறுதலாய் இருந்து அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. உமது குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக. அற்புத வல்லமையை பெற்றுக்கொள்வார்களாக. என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. குடும்பங்களில் சமாதானமும் சந்தோஷமும் கடந்து வர வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களை பலப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.